அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில மார்தட்டி பேசுறாரு. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்பா இதெல்லாம் ரொம்ப தப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு மருத்துவமனைகளை அரசு மருத்துவர்கள் கத்தியால குத்துவாங்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியருடைய சங்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் புதுக்கோட்டையில் கனிம வள கொள்ளை ஏற்று போராடிய சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி லாரி ஏற்றி கொலை செய்யப்படுறாரு. இப்பொழுது தென்காசி மாவட்டம் சிவகிரிக்கு பக்கத்தில் செங்கல் சூளைகள் முறை தவறி நடக்கக்கூடிய செங்கல் சூளைகளுக்கு எதிராக புகார் கொடுத்தார், நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் சுடர் கார்த்திக் என்பவர் அந்த செங்கல் சூளை அதிபர்களால கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. இப்பொழுது அவருக்கு காயங்களோடு தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காரு. இவரை தாக்கி கொலை முயற்சியில் ஈடுபட்ட அந்த நபர்கள் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்த வேண்டிய காவல்துறை போனா போதுன்னு ரெண்டு பேரை கைது பண்ணிட்டு ரெண்டு பேரையும் ஓன் பெயில விட்டுட்டு பாதிக்கப்பட்ட பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்ட கனிம வளத்தை காக்கணும், போலியான செங்கல் சூளைகளை அப்புறப்படுத்தணும், இந்த பகுதியினுடைய மண்ணை காக்கணும் என்று போராடியவர் மீது பிசிஆர் வழக்கு போட்டு வைத்திருக்கிறது காவல்துறை. இதுக்கு பேர் தான் வேலியே பயிரை மேய்ந்த கதை.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்தில் சிவகிரி புகழ்பெற்ற ஊர். இது சிவகிரியா இல்லை செங்கல்கிரியா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது செங்கல் சூளைகள் இந்த பகுதியில் இருக்கு. நூற்றி இருபது செங்கல் சூளைகளும் முறையாக அனுமதி பெற்று அரசு அனுமதியோடு மண்ணை அள்ளி அதை செங்கல் செஞ்சு வித்தா தப்பு இல்லை. ஆனால் எந்த அரசு அனுமதியும் இல்லாம மண்பானைகளுக்கு மண் எடுக்கிறோம், மண்பானை செய்ய மண் எடுக்கிறோம்னு சொல்லி மண்ணை எடுத்து கொண்டு போய் அந்த மண்ணை அளவுக்கு அதிகமாக எடுத்து போலியான அப்ரூவல் இல்லாத அனுமதி பெறாத செங்கல் சூளைகள் மட்டும் நூத்தி இருபது. இப்போ இந்த சுடர் கார்த்திக் என்கிற நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் பசுமை தீர்ப்பாணையத்துக்கு ஒரு புகார் அனுப்புறாரு. அதே போல கனிம வளத்துறை ஜாயிண்ட் டைரக்டருக்கு ஒரு புகார் அனுப்புறாரு. தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு புகார் கொடுக்குறாரு. இந்த புகாரின் அடிப்படையில், பசுமை தீர்ப்பாயத்தின் அடிப்படையில் நாற்பத்தோரு குவாரிகளை இவர் மூட வச்சிருக்காரு. நாற்பத்தோரு குவாரிகளை மூன்று பேருக்கும் தொண்ணூறு கிலோமீட்டர் குவாரிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொது வழக்காக, பொதுநல வழக்காக ஒரு வழக்கு போடுறாரு, அவர் பேர்லேயே போடுறாரு. அந்த வழக்கில் இந்த செங்கல் சூளைகள் எப்படியெல்லாம் முறைகேடாக நடக்குது, அரசு அனுமதி நடக்குது, ஒரு குறிப்பிட்ட வருவாய் கிராமத்துக்குள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட குவாரிகள் நடந்து வருது. அது வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் என்று அறிவிக்கப்பட்ட இடம் வனத்துறையால். அப்படி எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் என்று அறிவிக்கப்பட்ட இடத்துக்குள்ள இத்தனை குவாரிகள் செங்கல் சூளைகள் அமைந்தது எப்படிங்கிற கேள்வியின் அடிப்படையில் அவர் வழக்கு தொடுத்திருக்காரு. இப்போ வழக்கு மார்ச் பத்தொன்பதாம் தேதி அரசு தரப்பு விளக்கத்தை நீதிமன்றம் கேட்டிருக்கு. மார்ச் பத்தொன்பதாம் தேதி அரசு தரப்பு விளக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த செங்கல் சூளைகள் நிரந்தரமாக மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி இப்போ சமீபத்தில் ஞாயிற்றுக்கிழமையாக பரவாயில்லன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு, கனிமவளத்துறை அதிகாரிக்கு, அவர் ப பசுமை தீர்ப்பாயத்துக்கு அவர் ஒரு புகார் அனுப்பிச்சிருக்காரு. இப்படி இந்த இந்த குறிப்பிட்ட ஏரியாவில் வாசுதேவநல்லூரில் இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் புகார் கொடுக்குறாரு. இந்த புகாரை பார்த்துட்டு எங்க மேலே நீ புகார் கொடுப்பியா? அப்போ இவன் தானே புகார் கொடுத்தான், இவன் உயிரோடு இருந்தால் தானே இந்த வழக்கை எடுத்து போவான். எப்படி ஜகபர் அலிக்கு உயர்நீதிமன்றத்தில் போய் புதுக்கோட்டையில் நாற்பதுக்கு மேற்பட்ட கல்குவாரியை மூணு மூணு நாளோ அவர் மூடியதால் அவரை லாரியத்தை கொலை செய்யணும் அப்படின்னு முடிச்சு கட்ட திட்டமிட்டு கிட்டத்தட்ட மூன்றுக்கு மேற்பட்ட கல்குவாரி அதிபர்கள் அவரை கொன்னாங்களோ அதே நிகழ்வு தான் இப்போ சுடர் கார்த்திக்கு நடந்திருக்கு. எப்போதும் போல சாதாரணமாக அவர் வந்து வெளியே போயிருக்காரு. சிவகிரிக்கு பக்கத்தில் கூடிய விஸ்வநாத பேரி அப்படிங்கிற கிராமம், விஸ்வநாதபேரி ப கிராமத்தில் ஒட்டுமொத்தமான மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து குண்டர்கள் வந்து இவரை அடித்து ஒரு கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்திருக்காங்க. அடிபட்டது இவர், கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தி உடனடியாக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாரு. அந்த அந்த ஸ்பாட்லேயே வந்து ஒரு ரெண்டு பேரை காவல்துறை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண பிறகு காவல்துறை அதிகாரிகள் ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க, நீங்களும் போய் மருத்துவமனையில் படுத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. எதுக்கு? ரெண்டு பேரும் தானே சண்டை போட்டுட்டீங்க. அதாவது கனிம வள, அதாவது ஒரு கனிம வள கொள்ளை, ஒரு மணல் கொள்ளை, ஒரு முறை தவறிய செங்கல் சூளை, இதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்த, இதற்கு எதிராக புகார் கொடுத்த ஒரு நபரை அந்த முதலாளிகள் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இது எப்படி ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பிரச்சனையா போகும்? ஒரு மக்களுக்காக மண்ணுக்காக பொதுவாக ஒருத்தன் போராடினது, அந்த பொதுவாக போராடி இது பிடிக்காம இவனால் நம்முடைய சூளைகள் மூட மூடப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக ஆளை வச்சு அடிச்சிருக்கான் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய குற்றம். ஆனால் இது ரெண்டு தனிநபர் பிரச்சனையாக மாற்றி ரெண்டு பேரும் அடிச்சிட்டீங்க, ரெண்டு பேருக்கும் காயம்பட்டிருக்கு, நீயும் மருத்துவமனை படுத்துக்கோ, நீயும் மருத்துவமனை படுத்துக்கோ, ரெண்டு பேரும் புகார் எடுத்து ரெண்டு பேரும் எஃப்ஐஆர் போடுறேன். இதுதான் காவல்துறை செய்ய வேண்டிய வேலையா? இதை காவல்துறை செஞ்சிருக்கு. திமுகவின் காவல்துறை, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டு வரக்கூடிய சிவகிரி காவல்துறை இவர் மேல இவரை இவருடைய புகாரை எடுத்துக்கிட்டு அவங்க மேல ஒரு வழக்கை போட்டு சும்மா ஓன் பை இல்லை அடிபட்டிருக்கு. இங்க அண்ணன் சீமானவர்கள் வீட்டில் சம்மன் ஒட்டிய போது அடி வாங்கினது அமல்ராஜ் அவர்களும் சுபாகரும். ஆனா தடுக்கும் போது காவல்துறை ஆய்வாளர் மேல காயம் பட்டுச்சுன்னு சொல்லி கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்துறாங்கன்னு சொல்லி கொலை முயற்சி வழக்கு பண்ணி நகைக்கீரல் இருக்குன்னு சொல்லி அரசு மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு எப்படி அமல்ராஜும் சுபாகரையும் கைது பண்ணி சிறைப்படுத்தி பத்து நாள் ரிமாண்ட் பண்ணாங்களோ, எப்படி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் தமிழர் வாகனத்தை ஒருத்தர் வந்து மறிச்சிடுறாரு, ஒரு சின்ன கைகலப்பாயிருது. அவர் புகாரை வாபஸ் வாங்கின பிறகும் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டுநர் ஆதி ஆதி மீதும் புகழ் மீதும் வழக்கு போட்டு ஈரோடுல சிறைப்படுத்தினாங்களோ, அதே போல இப்பொழுது இவர் அடி வாங்கியிருக்காரு, அவர் மேல வழ வழக்க போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணாம அவங்கள ஓன் பையில விட்டுட்டு இவர் மேல பிசிஆர் போட்டிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுடைய பாதுகாப்பதற்காக, அவர்களை உண்மையிலேயே சாதி ரீதியாக தீண்டாமையாக யாராவது நடத்தினால், அவர்களை வந்து இழிவுபடுத்தினால் அவர்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சட்டத்தை அடித்தவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் என்பதனாலேயே அது பிசிஆர் வழக்கு பாயும் என்றால் இந்த பிசிஆர் வழக்கை எவ்வளவு தவறாக இந்த அரசாங்கம் கையாள்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அப்படித்தான் என் மேல பிசிஆர் போட்டாங்க. ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வரி, ஒரு அதிமுக பிரச்சார பாடல், அதுல அந்த வார்த்தை ஏற்கனவே பருத்தி வீரன் படத்துல வடிவேலு பல நகைச்சுவையில் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை சொன்னதுக்கு இந்த வார்த்தை குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான வார்த்தை என்று சொல்லி என் மீது எஸ்சி எஸ்டி ஆக்டை போட்டாங்களோ, அதே போல இப்பொழுது சுடர் கார்த்திக் மீது எஸ்சி எஸ்டி ஆக்ட். அவர் எந்த தப்பும் பண்ணல, அடிச்சது அவங்க, அடிச்சுட்டு இவங்களை எதிர்த்து பேசினாலே எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறையை காவல்துறை கையாளு என்பது மதுரை உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒருவரை ஒரு பொது இடத்துல வச்சு அநாகரிகமாக அவருடைய மனம் நோகும்படி உள்ளெண்ணத்தோடு பேசினாலோ அடிச்சாலோ தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடணும். ஆனால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இவர்கள் தவறாக சிவகிரி காவல்துறை பயன்படுத்தியிருக்கிறது. எவ்வளவு தெளிவாக ஒரு சிண்டிகேட், ஒரு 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 அமைப்பாக செயல்பட்டிருக்கு இந்த செங்கல் சூளை அதிபர்கள். செங்கல் சூளையை பொறுத்தவரை சிவகிரியை பொறுத்தவரை பெரும்பான்மையாக ஒரே சமூகம் தான் செய்யுது. இந்த கார்த்திக்கும் அதே சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அவங்கெல்லாம் அடித்தா இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறாது, வந்து அவன் ஆட்களே அவங்க ஆட்களை அடிச்சு விட்டாங்க அப்படின்னு வந்துடும் அப்படின்னு வேற ரெண்டு பேர் மட்டும் அந்த செங்கல் சூளை நடத்துகிறாங்களாம். அவங்கள வச்சு அடிக்க வச்சு இது சாதி பிரச்சனையாக மாற்றுற மாதிரி ஆச்சு, அவனை அடித்ததுக்கு கேள்வி கேட்காத மாதிரி ஆச்சு. இது இது எவ்வளோ மாதிரி அரசியல். அப்போ இந்த செங்கல் இந்த செங்கல் சூளை மட்டும் இல்லை, மணல் குவாரியோ கல் குவாரியோ எம் சாண்டோ இவன் அடிக்கிறவன் இவன் சாதியாகவும் நிற்க மாட்டான், மதமாக நிற்க மாட்டான், மொழியாக நிற்க மாட்டான், இனமாக நிற்க மாட்டான், அவன் பணமாக தான் நிற்கான். மண்ணள்ளி திங்கிறவன், மலையை வெட்டி திங்கிறவனுக்கு அவனுக்கு இனப்பற்றோ மொழிப்பற்றோ சமூகப்பற்றோ சாதிப்பற்றோ மனிதப்பற்றோ எந்த பற்று இருக்காது. மண்ணை அள்ளி திங்கிறவன், மலையை அறுத்து திங்கிறவன், காட்டை வித்து திங்கிறவன், மரத்தை வெட்டி திங்கிறவனுக்கு அவனுக்கு தாய்ப்பற்று கூட இருக்காது, மனைவி பற்று இருக்காது, பிள்ளைகள் மேல பற்று இருக்காது. அவனுக்கு மண்ணை திங்கணும், பணப்பற்று. அப்போ இந்த பணப்பற்றோடு அந்த மண்ணுக்காக போராடிய ஒருத்தரை அடிச்சு இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் போட்டிருக்காங்க அப்படின்னா இதை தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகள் கண்டிக்கணும். இந்த சிவகிரி பகுதியில் தொடர்ச்சியாக அப்படி செங்கல் சூளைகள்ல முறை தவறி நடக்கிறது என்று இந்த நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சுடர் கார்த்திக் மட்டும் சொல்லல, இதே பகுதியில் சிவகிரியில் பிரபாகரன் என்பவர் கடந்த மூணு மாதம் முன்னாடி டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. சிவகிரியில் ஒரு செக் போஸ்டில் அவர் நிற்கிறாரு, ரெண்டு டிராக்டர் போகுது, அந்த டிராக்டருக்கான அனும அனுமதி இருக்கா, லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாரு. இல்லை. உடனே ரெண்டு லாரி டிராக்டரின் சீஸ் பண்ணி கொண்டு வந்து காவல் நிலையத்தில் வைக்கிறாரு. காவல் நிலையத்தில் வச்சுட்டு அவருக்கு டியூட்டி மாறுது, வீட்டுக்கு போயிட்டு வராரு. இல்லை, டிராக்டர் இல்லை, சம்மந்தப்பட்டவன் எடுத்துகிட்டு போயிட்டான். திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டால், நான் டிஎஸ்பியை கவனிச்சிட்டேன், டிஎஸ்பி சொல்லி தான் அந்த வண்டி ஓடுது, இன்ஸ்பெக்டரை கவனிச்சிட்டோம், நாங்கள் இன்ஸ்பெக்டர் ஆள், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு மிரட்டிருக்காங்க. இவன் இன்ஸ்பெக்டர் போய் கேட்டால் இந்த விஷயத்தை நீ தலையிடாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக என்ன பண்ணாரு, நான் பிடிச்ச வண்டியை நீ வந்து எப்படி பிடிச்சி எப்படி விடுவ அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறாரு. உடனடியாக அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு காவல் நிலையத்திலேருந்து கடுமையாக ப்ரெஷர் வருது, இந்த வேலையை வேணாண்டா அப்படின்னு தூக்கி போடுறாரு. அவர் வைத்த குற்றச்சாட்டு தென் அந்த சிவகிரி பகுதிகளில் காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் பணம் வாங்கி கொண்டு அங்கே முறை தவறி அனுமதியின்றி நடை இருக்கக்கூடிய செங்கல் சூளைகளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. காவல்துறைக்கு தெரியாமல் மண் அள்ளிட முடியுமா? காவல்துறைக்கு தெரியாமல் செங்கல் சூளை நடந்துருமா? அப்போ இங்கே சாதாரண சமூக ஆர்வலர்களும் எளிய மனிதர்களும் இதை எதிர்த்து போராடணும். அந்த பக்கம் காவல்துறை கமிஷன் வாங்கிட்டு போயிருமா? இதை உடனடியாக சிவகிரி காவல் ஆய்வாளரையும் சிவகிரி காவல் நிலையத்தில் அதிகாரிகளையும் தென்காசி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக கண்டிக்கணும். அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். போலியாக பிசிஆர் வழக்கு போட்டிருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படணும். அதே போல இந்த சுடர் கார்த்திக் அவர்களை தாக்கி இருக்கிற அந்த கனிம வள கும்பல், அந்த செங்கல் முறை தவறி நடக்கக்கூடிய அனுமதியின்றி நடக்கக்கூடிய அந்த செங்கல் சூளை நடத்தக்கூடிய அந்த கும்பல் மீது அத்துணை பேரும் பதினஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. ஒருத்தனை பதினஞ்சு பேரும் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட வேண்டும். எல் இவ இவங்க தான் குண்டஸு, இவங்க தான் குண்ட சட்டம் போடணும். ஏங்க, பேசுறவன் மேல குண்டா சட்டம் போடுறீங்க, எழுதுறவன் மேல குண்டா சட்டம் போடுறீங்க, மீம் போடுற மேல குண்டாஸ் போடுறீங்க, யூடியூபர் மேல குண்டாஸ் போடுறீங்க. இவன் தான் குண்டாசு. முறையாக அரசுக்கு வரி கட்டாம இந்த இன்ஸ்பெக்டரு, இந்த எஸ்ஐ, டிஎஸ்பி அப்படின்னு அவங்கள கவனிச்சுட்டு வட்டாட்சியர், கொட்டாட்சியர், தாசில்தார் இவங்களுக்கு காசை கொடுத்து அரசுக்கு சேர வேண்டிய பணத்தையும் கொடுக்காம தனி மனிதர்களை வந்து கவனிச்சு இப்படி வளங்களை கொள்ளடிக்கிற இந்த கும்பல் தான் குண்டார், குண்டாஸ். தடுத்தா அடிக்கிறது, தடுத்தா வெட்டுறது, தடுத்தா கொல்றது. இப்போ நான் இப்போ ஊருக்குள்ளனால பத்து பேர் பார்த்ததுனால அடிச்சிருக்காங்க. இல்லைன்னா இன்னைக்கு அவர் வந்து வெளியே எங்கேயா நடமாடி இருந்தாருன்னா, ஒரு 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 பைக்கில் போயிருந்தாரா அவர் அடிச்சு தூக்கி இன்னைக்கு அவரை முடிச்சிருப்பாங்க. ஒரு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த அந்த நிலத்தில் அவர் போராடிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சு, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுச்சுன்றான். ஒரு தனி மனிதன், ஒரு தொகுதியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நாற்பத்தோரு செங்கல் சூளைகளை மூட வச்சிருக்கிறான். அவன் நினைச்சா காசு வாங்கிட்டு படுத்திருக்கலாம், அவன் நினைச்சா சமரசமா போயிருக்கலாம், எனக்கு உயிருக்கு பா பாதுகாப்புன்னு சொல்லி அவன் சமரசமா போயிருக்கலாம். ஆனால் இனி விட மாட்டேன், அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த வழக்கை வென்று காட்டி சிவகிரியில முறை தவறி நடக்கக்கூடிய, அனுமதியின்றி நடக்கக்கூடிய, முறைகேடாக நடக்கக்கூடிய அந்த நூத்தி இருபது செங்கற்சூளையும் மூடுவோம்.
இன்னைக்கு தென்காசி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் தென்காசி மாவட்ட ஆட்சியரும் இதுல சம்பந்தப்பட்ட அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரட்டி தென்காசியில சிவகிரியில வாசுதேவநல்லூர்ல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் சீமான் தலைமையில நடத்தும் என்று அண்ணன் சீமான் சொல்ல சொன்னார். மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தை நடத்தணும். ஏன்னா எப்படி கண்ணுக்கு முன்னாடி ஜவஹர் அலியை பலி கொடுத்துட்டோம், கண்ணுக்கு முன்னாடி ஒரு விஏஓ வெட்டி கொலை செய்யப்பட்டாரு, இன்னொரு உயிரை இந்த மண்ணில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடினா அப்படிங்கிறதுக்காக செத்துட்டான்னா அப்புறம் இந்த மண்ணில் எதுக்காக இத்தனை அமைப்புகள், இத்தனை இயக்கம், இத்தனை கட்சி? அடித்தவனை ஓன் பையில விட்டு அடி வாங்கின மேலே பிசிஆர் வழக்கு போடுறது உங்களுடைய திராவிட மாடலில் வருதா? உங்கள் வளர்ச்சி டெவலப்மெண்ட்ல வருதா? இதான் உங்கள் நல் நல்லாட்சியில் வருதா? உங்களுடைய திரு திராவிட திமுக ஆட்சியில் இதெல்லாம் வருதா? இதெல்லாம் வருதா ஐயா? அடிச்சவனு மேலே வழக்கு போடுறீங்க, அடி வாங்கினவனு நீங்கள் சாதாரண கேஸை போட்டு வெளியிடுறீங்க. ஒரு எஸ்ஐ அந்த அந்த நேரத்தில் செங்கல் சூளை முறை தேவராக முறைகேடாக நடக்கிற புகார் கொடுக்குறாரு, நடவடிக்கை இல்லை. டிஜிபி கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. அப்போது தமிழ்நாடு அரசு இந்த செங்கல் சூளைகளுக்கும் கனிம வள கொள்ளைக்கும் ஆத்தும கொள்ளைக்கும் துணை போகிறதா அப்படிங்கிற கேள்வி எப்போதும் போல இப்போதும் இருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.